Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது நம்ம ஆல்ரெடி தொடர்ந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு கலெக்ஷன்ஸ்னா அது இது மட்டும் தான். ஏன்னா நான் அப்டேட் பண்ணதில் எல்லாருமே அதிகமாக கேட்டது இதுதான். ஸோ அந்த மாடலை ரேட் கம்மியாகவே இந்த டைம் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். இதெல்லாம் மொத்தமாக கலெக்ட் பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ நாள் ஆச்சு. இப்போ எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டேன். இது ஸ்டார்டிங் ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதான் இந்த டைப்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. நானூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? நானூறு. இது வந்து லாஸ்ட் டைம் வந்து நானூற்றி எண்பது கொடுத்துருந்தேன். ஆனால் இப்போ நானூற்றி எண்பது இல்லை, ஐநூற்றி ஐம்பது. ஏன் அப்படின்னா இது தரமாட்டேன்ட்டாங்க, இதெல்லாம் வாய்ப்பே இல்லை, இந்த ரேட்டு கொடுக்கவே முடியாதுன்னு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு இடமா கலெக்ட் பண்ணி இப்போ நான் அந்த கலெக்ஷன்ஸை அப்டேட் பண்ணுறேன். இது நானூறுரூபா ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஃபுல்லாக ஸ்டோன் தான். ஓகேங்களா? இந்த இதை வந்து நான் ஃபுல் ஓப்பன்லேயே காட்டுறேன், நீங்கள் பார்த்துட்டு எடுங்க. பாருங்க, ஸ்டோனில் தான், வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் தான், ரொம்பலாம் இல்லைங்க. ஸ்டோன் மாடல் ஸ்ரீகிருஷ்ணால வரும், வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் தான். ஓகேங்களா? வெறும் நானூறுபாயில இருந்து தான் ஸ்டார்ட் பண்றேன். எல்லா சாரியும் ஓப்பன் பண்ண வேணாம், ஒரு சிலது, அதாவது மாடல் எப்படி இருக்குன்றதை காமிக்கிறதுக்கு மட்டும் ஒரு சிலதை நான் ஓப்பன் பண்றேன். பட் இந்த ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சை மட்டும் நான் ஃபுல்லாக காட்டுறேன். ஓகேங்களா? வெறும் நானூறுபா. நிறைய இருக்கு. இந்த கிரீன் கலர் மாதிரி இருக்கா, இதுலேயே வந்துட்டு பிளாக் அண்ட் ப்ளூ மாதிரி ஒன்று இருக்கு. ஓகேங்களா? இதே தான் சேம் மாடல் தான், பட் இது பிளாக் கலர்ல வரும், இது கிரீன் மாதிரி வரும். இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் வந்து ஸ்ரீகிருஷ்ணால தான் வரும். இதுவும் ஸ்டோன். ஆக்சுவலாக வந்துட்டு சாரிங்க, இது வந்துட்டு ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சு. ஏன்னா இந்த இருக்கு பாருங்க, இருங்க, இதே மாடலில் வர்ற கலர்ஸ் மட்டும் காட்டுறேன். இதெல்லாம் ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சு. இதில் என்னென்ன கலர் வருதுன்றதை பார்த்துக்கோங்க. இருங்க, என்ன இருக்கு? ஓகே, மூணு கலர் தான் இருக்கு. ஸோ இந்த கலரோட சேர்த்து இதுதான் நம்ம ஓப்பன் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ மொத்தம் மூணு கலர் இருக்குது. இது எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சு. ஏன்னு கேட்டால் இதெல்லாம் நியூ மாடல் தான். விற்கிற ரேட் வந்து நாங்கள் எழுநூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சில் வந்து நான் குரூப்பில் அப்டேட் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் இல்லை, வெறும் ஐநூற்றம்பது ரூபா. எத்தனை பீஸ் எடுத்தாலும், சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் ஓகேங்களா, எத் எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தான். எத்தனை எடுத்தாலுமே ஒரே ரேட்டு தான். வெறும் ஐநூற்றம்பது ரூபா இந்த கலெக்ஷன்ஸ். ஓகேங்களா? இது ப்ளூ, இது ஒரு மாடல். ஸ்டோன் எல்லாமே ஒன்று தான், பட் அந்த டிசைன் மட்டும் மாறும். ஸோ அதனால இதை பார்த்துக்கோங்க.
இது ரேட் அதிகம், எங்ககிட்ட ஜிஎஸ்டி பில்லே இருக்கு. நான் வேணா இது இல்லை எனக்கு கண்டிப்பாக ஜிஎஸ்டி பார்க்கணும் அப்படின்னா சொல்லுங்க, நான் அனுப்பி வைக்கிறேன், பிரச்சனை இல்லை. ஸோ இந்த கலரில் மொத்தம் மூணு இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புர்கா ஸ்டோன் மாதிரி வரும். ஒன்றும் இல்லை, மல்டிபிள் கலரில் வரும் இந்த ஸ்டோன், வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ நார்மலாக வந்துட்டு எல்லா ஸ்டோனும் ஒயிட்ல இருக்கும் அப்படின்னா இது வந்து கலர் கலராக மின்னும், அவ்வளோதான். இதுவும் அதே ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரேட்டு. அப்புறம் பாருங்க, ஹெவி ஸ்டோனுங்க. இது ரேட் அதிகம், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், நான் சொல்லவே தேவையில்லை. சாரி ஃபுல்லாக ஸ்டோன் தான், பார்த்துக்கோங்க. ஒரு ஐநூற்றி ஐம்பது. இதெல்லாம் பாருங்களேன், இதை நீங்கள் எப்படி பார்த்தாலுமே தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேலே வரும். ஃபுல்லாகவே ஸ்டோனு, சாரி ஃபுல்லாகவே ஸ்டோன் தான், வெறும் ஐநூற்றம்பது ரூபாய். அதுலேயே இந்த கலரும் இருக்குது. ஓகேங்களா? ப்ளூ கலர், வயலட் பார்த்தோம், ப்ளூவும் இருக்குது. அப்புறம் இது டைசன், வெறும் ஐநூற்றம்பது ரூபாய். இதுவும் வந்து கலர் ஸ்டோன் தான், அதாவது புர்கா ஸ்டோன் மாதிரி வர்றது, கலர்ஃபுல்லாக தான் இருக்கும். லைக் வந்து டிஜிட்டல் மாதிரி, பார்க்க டிஜிட்டல் மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. இந்த சாரி வந்துட்டு நான் எழுநூற்றம்பது ரூபா எண்ணூறுபா அந்த ரேஞ்சில் வந்து நான் குரூப்பில் அப்டேட் பண்ணியிருந்தேன் இந்த சாரியை. இப்போ வந்து நான் வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு போடுறேன். வெறும் ஐநூற்றம்பது ரூபாய் தான். உங்களால் வெளியில் வாங்க முடியும்னா வாங்கிக்கோங்கங்க, ஒரு இஷ்யூ இல்லை. உங்களால் முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. ஆனால் நம்ம ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நான் காமிச்ச அந்த ப்ளூ கலரில் இது ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்புறம் இந்த மாடல், இது நான் அவசியம் காட்டணும்னு தான் இருந்தேன். இது நான் வேற வீடியோ போலான்னு இருந்தேன், பட் ஓகே ஒரே வீடியோவில் காமிச்சிடலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய் ரேஞ்சில் வரக்கூடியது. இந்த டைப் மட்டும் உங்களுக்கு அறுநூத்தம்பது ரூபாய் ரேஞ்சில் வரும். ஓகேங்களா? ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரேஞ்சில் செல் ஆகக்கூடியது. இது நாங்கள் வாங்கின ரேட்டு வந்துட்டு ஆயிரத்தி இருபது ரூபாய் வந்தது. நாங்கள் அந்த ஜிஎஸ்டி பில்லோட வாங்கினது ஆயிரத்தி இருபது ரூபாய் வந்தது. இது வந்து பிராண்டட் தான், குவாலிட்டி சொல்லிக்கவே தேவையில்லை, அவ்வளோ அருமையா இருக்கும். ஒரு சின்ன இஷ்யூ கூட சொல்ல முடியாதுங்க. இது குவாலிட்டி எல்லாமே அட்டகாசமா இருக்கும். வேற வழி இல்லாம செல் செல் பண்றேன். ஆக்சுவலா இதை வச்சு நம்ம செல் பண்ணலாம், ஆனா வேற வழி இல்லாம நான் இப்போ நான் பண்றேன். என்கிட்ட இது ஜிஎஸ்டி பில்லே இருக்கு. ஆயிரத்தி இருபது ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்து வரும். நான் வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த சாரியை தரேன். இதுல மொத்தம் மூணு கலர் இருக்கு.
ஓகேங்களா? மூணு கலர் தரமான சாரி. உண்மையிலேயே ஸ்டோன்ல இருந்து எல்லாமே பக்கா குவாலிட்டியில இருக்கும். கிளாத்தும் கண்டிப்பா நீங்க ஒரு குறை கூட சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ ரேட்ல வரக்கூடியது. இது நான் வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தரேன். ஓகேங்களா? எத்தனை எடுத்தாலும் சரி ஒரே ரேட்டு தான். ஓகே, இப்போ இந்த கலெக்ஷன்ஸ்க்கு வரலாமா? இது நீங்க ஆல்ரெடி ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் வீடியோல வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. ஆஃபர் வீடியோல நானூத்தி எண்பது ரூபாய் போட்டிருப்பேன். எனக்கு அந்த ரேட்டுக்கு திரும்ப கிடைக்கல அப்படின்றதுனால தான் இப்போ நான் ஐநூத்தி ஐம்பதுக்கு போடுறேன். ஓகேங்களா? எழுபது ரூபாய் கூட, அவ்வளோதான். ஆனா நீங்களே உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தமிழ்நாட்டில் எங்கேயாவது வாங்க முடியுமா? இந்த கலெக்ஷன்ஸை தமிழ்நாட்டை எங்க போனாலும் சரி வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இதை வாங்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. பட் நான் உங்களுக்கு தர்றேன் வெறும் ஐநூத்தி ஐம்பது. இதுல வந்துட்டு இது ஒரு கலர், இது ஒரு கலர் இருக்கு, ரெண்டு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணோம்ல அதே கலர் இது ஒன்று. மொத்தம் மூணு கலர் இருக்கு. இதுல பில்லு இருக்கு. ஓகேங்களா? அதாவது செல் பண்ணக்கூடிய ரேட் என்னன்றது இதுல இருக்கு. ஆயிரத்தி நூத்தி முப்பது ரூபாய் இருக்கும். ஓகேங்களா? நீங்க ஆஃபர் பண்ணி ஒரு எண்ணூறு ரூபான்னு கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்காத ரேட்டுக்கு உங்களுக்கு ஆஃப் கையில நிற்கும் அந்த லாபம் மட்டுமே. அஞ்சாறு சாரி விற்கிற லாபத்தை ஒரு சாரிலேயே நீங்க எடுத்துடலாம். அதாவது செல் பண்றவங்களா இருக்கீங்கன்னா. இல்லப்பா நான் வந்துட்டு பையர் தான், நார்மலா வந்து என் யூஸ்க்கு தான் வாங்குறேன் அப்படின்னா இதை விட குறைஞ்ச ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்காது. ஆனா கொஞ்சம் ஓல்டு மாடல் தான், அதை நான் மறைக்க மாட்டேன். நான் வெளிப்படையாகவே சொல்றேன், இது ஓல்டு மாடல் தான். இதுல பாருங்க, ஒன்று ரெண்டு, ஓகே. இந்த டைப்ல வந்துட்டு ஓகே, மொத்தம் மூணு கலர் இந்த டிசைன்ல நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது உண்மையை சொல்லணும்னா இந்த சாரி வாங்கினதுல இருந்து நாங்கள் ஓப்பனே பண்ணலை. சும்மா டிஸ்பிளேக்கு கூட இது ஓப்பன் பண்ணல. எந்த கஸ்டமரும் இதை பார்க்க கூட இல்லை. ஏன்னா அடுத்தடுத்த மாடல் வர்றதுனால எல்லாருமே கடந்து போயிடுறாங்க. இப்படி ஒரு மாடல் இருக்கிறதே யாரும் பார்க்கல. மேபி பார்த்துருந்தா வா வாங்கியிருக்கலாமோ என்னவோ, அல்லது அறிவா. இதில் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு, மொத்தம் மூணு கலர் இருக்கு. ஓகேங்களா? வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் தான். நீங்கள் எங்கனாலும் ட்ரை பண்ணி பாருங்க இந்த ரேட்டுக்கு எங்கே வருதுன்னு. வந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் அங்கே வாங்கிக்கோங்க.
ப்ரைஸ் டேக் உங்களுக்கு அதிலே இருக்கும், பார்த்துக்கோங்க. ப்ரைஸ் டேக் இதிலே இருக்கும், உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில, பார்த்துக்கோங்க. நல்லா ஹெச்டியில் வச்சு பாருங்கள். அப்புறம் இந்த மாடல், இது லைட் மாடல். ஆக்சுவலாக வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த அதே மாடலோடு தான் சேர்ந்து வரும்னு நினைக்கிறேன். ஆனால் சூப்பராக இருக்கும் சாரி பார்க்க. ஆமாம், அதே மாடலில் தான் வரும். இது அழகாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். பட் நம்ம நேரத்தை கடத்த வேணாம். அப்புறம் இந்த மாடல், இதில் வந்துட்டு ரெண்டு இருக்குது. ஒட்டிகிட்டு இருக்க காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா இதை நான் ஓப்பன் பண்ணவே இல்லை, வாங்கினதுலேருந்து ஓப்பன் பண்ணல. அதாவது டிசைன் வந்ததுலேருந்தே அந்த கடையிலேயே கூட ஓப்பன் பண்ணலன்னு நினைக்கிறேன். அதனால தான் அப்படி ஒட்டிக்கிட்டு இருக்கு. பாருங்க, டிசைன் பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட்ல ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் வச்ச அந்த, அதாவது ஒர்க்லேயே கொடுத்த அந்த பார்டர் மாதிரி வந்து உங்களுக்கு கொஞ்சம்லாம் வச்சு வந்துடும், பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ரெண்டு. அப்புறம் இந்த டிசைன், இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு கலர் இருக்குது இதில். இருங்க, முதல்ல நான் ஓப்பன் பண்ணிடுறேன். ஆக்சுவலாக ஒரே கலரில் மூணு இருக்குது. இது ஓப்பன் பண்ணியே இருக்கு. நூலை மட்டும்தான் அவுத்து இருக்கே தவிர்த்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணல. டிசைன் பார்த்துக்கோங்க. அது ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு சரியாக தெரியல. பட் வந்து டிசைன் இப்படி தான் இருக்கும். இதில் மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு. ஸோ மூணு கலர் தான் இருக்குது. நாலு நினச்சேன், மூணு தான் இருக்குது. ஓகே. அப்புறம் அதே மாதிரியே டிசைனில் இந்த கலர், பட் ஸ்டோன் அரேஞ்ச்மெண்ட்லேருந்து எல்லாமே ஒன்று தான். இது நம்ம பார்த்த அதே கலர் தான்.
ஸ்டோர் மேனேஜ்மெண்ட்லேருந்து எல்லாம் ஒன்றா தான் இருக்குது, அதனால இது பார்க்க தேவையில்லை. அப்புறம் இந்த டிசைன் சாரி மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த ஒர்க்கில் வர்ற இந்த பார்டர் மாதிரி கொடுக்காம ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? க்ரீன் கலர், அதே இந்த கிளிட்டரில் வர்ற அந்த லைனிங் தான். போன வருஷம் மாடல் தான் இது. ஓகே, இந்த மாடல் பாருங்களேன். இதுவும் போன வருஷம் மாடல் தான். ஆனால் யாருமே மறந்துருக்க மாட்டீங்க. தரமதின்னு சொல்லிட்டு ஒரு கலெக்ஷன்ஸ் வந்துருந்துச்சு. யாரும் மறந்துருக்க மாட்டீங்கன்னு தான் நம்புறேன். ஏன்னா என்கிட்ட சக்கப்போடு போட்ட ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. ஏன்னா பூனம்ல பார்டர்ல ஃபுல்லா ஒர்க் வச்சு சூப்பரா கொடுத்துருந்தாங்க தரமதி அப்படின்ற ஒரு நேம்ல. ஸோ ஞாபகம் இருக்கான்னு தெரியல உங்களுக்கு, ஆனால் எனக்கு ஞாபகம் இருக்கு. இது பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது. வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு போடுறேன். நான் எண்ணூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சில் வந்து நான் அப்டேட் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த டைம் அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் இது இது ஒர்க் சாரியில் வரும். எழுநூற்றம்பது ரூபாய்க்கு நான் குரூப்பில் போட்டிருந்தேன். எழுநூற்றம்பது ரூபாய்க்கு இதை நான் போட்டிருந்தேன். இப்போ நான் வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. வெறும் ஐநூற்றம்பது ரூபாய். எழுநூற்றம்பது ரூபாய்க்கு நான் போட்டிருந்தேன், எனக்கு ஞாபகம் இருக்கு, பார்த்துக்குங்க. சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றுமே வந்து அந்த கிளாத் இருக்கு. இந்த கிளாத்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியமாக வருது, ரேட்டு குறைஞ்ச எங்கேயுமே வராது. அப்புறம் இது ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய் ரேஞ்சில் வரும். இது இது நான் கடைகளில் பார்த்துருக்கேன். இப்போ நம்ம சனா சில்க் இந்த மாதிரிலாம் போட்டோம்ல, அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோட கிளாத்து தான். இந்த கிளாத் வந்து ப்ரீமியமானது, உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இது வந்து ப்ரீமியமான கிளாத்து. இந்த கிளாத் வந்து ரேட்டு குறைச்சி அப்டேட் பண்ண முடியாது. ஸோ அந்த வகையில் இதுவும் ஐநூற்றம்பது ரேஞ்சு. அப்புறம் இந்த ஸ்டோனு ஆயிரத்தி முந்நூறுரூபா ரேஞ்சில் வரும். லாஸ்ட் டைம் இதே மாதிரி ஒன்று நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். அது நான் வெறும் நானூற்றி எண்பதுக்கு கொடுத்துருந்தேன். ஃபுல்லாக கிளிட்டர் அண்ட் ஸ்டோன் ரெண்டுமே மிக்சரில் வரும். வெறும் நான் ஐநூற்றி ஐம்பது இது. ஆனால் லாஸ்ட் டைம் நானூற்றி எண்பது போட்டிருந்தோம். ஆனால் இந்த மாதிரி தான் அதுவும் கலரு, பட் இந்த டிசைன் இல்லை. பட் நான் இதை வந்து இப்போ நான் ஐநூற்றி ஐம்பது கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா ஒன்று ரெண்டு வந்து லக்கில் வரும், டிசைன் எல்லாமே கலந்து. ஆனால் எல்லா நேரமும் வராது. அப்படி வந்தப்போ நான் அப்டேட் பண்ணது தான் உங்களுக்கு லாஸ்ட் டைம் கிடைச்சது. இதை பாருங்களேன். இது நான் தொள்ளாயிரத்தி பத்து ரூபாய்க்கு நம்ம குரூப்பில் அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி அப்டேட் பண்ணியிருப்பேன். தொள்ளாயிரத்தி ஐம்பது ரேஞ்சில் இந்த கலெக்ஷன்ஸை நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். இப்போ நான் வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று சாக்லேட் கலர், ஒன்று க்ரீன் கலர், ரெண்டு அப்புறம் இது ஒன்று மூணு, இது ஒரு நாலு, ஓப்பன் பண்ணியிருக்கிறதோட சேர்த்து மொத்தம் அஞ்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக வந்துட்டு வெளியில இந்த மாதிரியான டிசைன்ல வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு எங்களுக்கு கிடைக்குது, நீங்களே இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கடையில் போய் கேட்டு பாருங்க. அவங்களோட ரியாக்ஷன்லாம் என்னமா இருக்கு, உங்களுக்கு எப்படி அவங்க ரெஸ்பான்ஸ் பண்றாங்கன்றத பார்த்ததுக்கு அப்புறமா என்கிட்ட வந்து வாங்க. ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க எங்க போனாலும் இந்த கிளாத்து வாங்கவே முடியாது. ஐநூத்தி ஐம்பதுக்கு எங்கேயுமே வாங்க முடியாது. ஏன்னா நாங்க வாங்கின ரேட்டு எண்ணூத்தி தொண்ணூறு ரூபாய், சாரி எண்ணூத்தி எழுபது ரூபாய் ரேஞ்சில் வந்தது, வித் ஜிஎஸ்டியோட வரும். அது இல்லாம சேர்த்து நாங்க விற்கிறதே வந்து என்ன பண்ணாலும் சரி நாங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேலதான் விற்கணும், வேற வழியே கிடையாது. ஆனா ஒரிஜினலா விற்கணும்னா ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு தான் விற்கணும் இதை. ஆனா அப்படிப்பட்ட ஒரு கலெக்ஷன்ஸை தான் வேற வழி இல்லாம நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி தரேன் வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. அப்புறம் இன்னொன்னு, இது வந்து பட்டு மாதிரி தான், பாத்துக்குங்க எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. பார்த்துட்டேன், டேமேஜ் எதுவுமே இல்லை. இதை வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தர்றேன். நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, ஏன்னா ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் இது எப்படி இருக்கு அப்படின்றது. இதுவும் நான் உங்களுக்கு வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தரேன். ஸோ இருந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே காமிச்சிட்டேன். எந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக வந்திருக்குன்றதை நீங்க பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா வேகமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த சாரீஸை நீங்கள் பை பண்ணிக்கோங்க. Okay, thank you.